வணக்கம். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கிய 2 நாட்களுக்கு பிறகு சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் ஜூன் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் சபாநாயகர் தேர்தலில் சில கட்சிகள் கிராஸ் வாக்குகள் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிகிறது. இதை மனதில் வைத்தே சபாநாயகர் பதவியை பெற indiya kutami காய் நகர்த்துகிறது. indiya kutami ஒருவேளை சபாநாயகர் பதவியை பெற்றால் அது பாஜகவிற்கு பெரிய அடியாக இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில்தான் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருவரும் ஸ்பீக்கர் போஸ்டை பாஜக கூட்டணியில் பெறுவதற்கு தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றனர். குறிப்பாக இரண்டு பேருமே சபாநாயகர் பதவியை தங்களுக்கான இன்சூரன்ஸாக பார்க்கின்றனர். மேலும் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இருவரும் பாஜக கூட்டணியில் நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் பதவியை பெறுவதற்கு தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றனர். அந்த வகையில் ஆந்திர மாநில பாஜக தலைவரும் ராஜமுந்திரி எம்பியுமான puradeshwari 18வது மக்களவையின் சபாநாயகர் பதவிக்கான போட்டியில் முன்னிலையில் உள்ளார். இவரை சபாநாயகராக ஆக்க வேண்டும் என்று பாஜக திட்டம் தீட்டி வருகிறது. இதனால் இவரை பற்றிய ஹிஸ்டரியை டெல்லி பாஜக ஆய்வு செய்து வருகிறது. அதோடு amitsha வும் தீவிரமாக கண்காணித்து வருகிறார். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளான indiya kutami 18வது மக்களவையில் சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகின்றன. இருப்பினும் சபாநாயகர் தேர்தல் தொடர்பாக முக்கியமான சிலரிடம் முதல்வர் ஸ்டாலின் பேசி வருவதாக இந்திய கூட்டணியின் கட்சிகளில் சிலர் கூறுகின்றனர். குறிப்பாக ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவிடம் முதல்வர் ஸ்டாலின் சபாநாயகர் பதவி தொடர்பாக பேச உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் லோக்சபா சபாநாயகர் பதவியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியான indiya kutami வலியுறுத்த முடிவு செய்துள்ளது. இதற்காக சந்திரபாபு நாயுடுவிடம் indiya kutami தலைவர்கள் பேசி வருகிறார்கள். மேலும் சந்திரபாபு நாயுடுவிடம் ஸ்டாலின் நெருக்கமாக இருப்பதால் அதற்கான பணிகளை முதல்வர் ஸ்டாலினை மேற்கொள்ள உள்ளார். குறிப்பாக இந்திய கூட்டணியின் இந்த முடிவு பிரதமர் மோடிக்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.